இப்போ indian 2 படம் வந்து தியேட்டர்களில் வெற்றிகரமாக ஓடிட்டுருக்கு. நமக்கே தெரியும், இந்த indian 2 படத்தில் உலகநாயகன் Kamalhaasan மிக முக்கியமான சேனாபதி அப்படிங்கிற ஒரு கதையின் நாயகனாக ஹீரோவாக நடிச்சிருக்காரு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் சேனாபதி கேரக்டருக்கு அப்புறம் கமலுக்கு அப்புறம் இந்த படத்தில் யாருக்கு முக்கியத்துவம்னா நம்ம சித்தார்த்துக்கு தான். ஸோ கண்டிப்பாக அவர் தான் வந்து இந்த படத்தை வந்து ஆரம்பத்திலேருந்தே மூவ் பண்ணி கொண்டு போகிறது. இந்தியன் தாத்தாவை ஒரு மிகப்பெரிய ஒரு ட்ரெண்ட் செட் பண்ணி கம்பேக் இந்தியன் அப்படிங்கிற ஹேஷ்டேக்கை பண்ணி அவரை உள்ளே வர வைப்பார் இந்தியாக்குள்ளே. ஸோ அந்த அளவுக்கு கதையின் ஆரம்பத்திலேயே சித்தார்த்துக்கு தான் முக்கியத்துவம். கிளைமேக்ஸும் பார்த்தீங்கன்னா சித்தார்த்தை முன்னிட்டு முடிச்சிருப்பார் shankar அவர்கள். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இவ்வளோ பெரிய கேரக்டரில் சித்தார்த்தர்கள் ரொம்ப வருஷத்துக்கு அவர் நடிக்கிறார். அவர் ஹீரோவாக நடிக்கிறதுக்கு நிறைய படங்கள் இருந்தாலும் கூட பெரிய அளவில் வெற்றி பெறலை. கடைசியாக வந்த சித்தா தான் வந்து மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. அதாலேயே சித்தார்த்துக்கு ஒரு மிகப்பெரிய சம்பளமெல்லாம் மற்ற படங்கள்லாம் கிடையாது அவர் ஹீரோவாக நடிக்கிற படத்துக்கே. ஆனால் இந்த படத்தில் அவர் ஹீரோ கிடையாது, மிக முக்கியமான ஒரு கேரக்டர் தான். அப்படி இருந்தும் கூட இந்த படம் பிரம்மாண்டமான படம் என்பதால் இந்த படத்துக்கு சித்தார்த்துக்கு அவர் ஹீரோவாக நடித்த படங்களை விட கூடுதலான சம்பளத்தை கொடுத்துருக்காங்க லைக்கா. அதற்கு காரணம் kamal மற்றும் shankar கூட்டணி, அந்த பிரம்மாண்டம் தான். இப்போது அப்படி எவ்வளவுதான் சம்பளம் வாங்கினார் siddharth அப்படின்னா 4 கோடி சம்பளத்தை வந்து வாங்கியிருக்காரு. இது சாதாரண விஷயம் இல்லை. சித்தார்த்துக்கு மார்க்கெட்டுக்கு கண்டிப்பாக அவர் ஹீரோவாக நடித்த படங்களுக்கு இவ்வளவு சம்பளம் கிடையாது. ஆனால் இந்தியன் 2வில் அவர் ஏற்று நடித்திருந்த அந்த இரண்டாம் நிலை கதாபாத்திரத்துக்கு 4 கோடி சம்பளம் அப்படிங்கிறது உண்மையாலுமே வந்து சித்தார்த்துக்கு ஒரு மிகப்பெரிய ஜாக்பாட் தான் அப்படின்னு சொல்லணும். அவருடைய கதாபாத்திரம் பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்கோப்புள்ள கதாபாத்திரம் அப்படிங்கிறதால ஒரு பக்கம் நல்ல நடிப்புக்கு பேர் கொடுக்கக்கூடிய ஒரு படமாகவும் indian 2 அமைஞ்சிருச்சு, ஒரு நல்ல சம்பளத்தை வாங்கி கொடுத்த படமாகவும் இந்த indian 2 அமைஞ்சிருச்சுன்னு ரொம்ப சந்தோஷம் இருக்கார் நம்ம siddharth. siddharth நடித்த படங்களையே உங்களுக்கு பிடிச்ச படம் என்ன? இந்தியன் 2வில் சித்தார்த்தோட நடிப்பை நீங்கள் எந்த அளவுக்கு ஒரு விரும்பி ரசிச்சிங்க அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள்.